ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு டே டு டே லைஃப்பில் தேவைப்படுற veettukurippugal தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்கிற tips எல்லாமே பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்கும். இது கூடயே ஹெல்த்தியான biscut எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு புரியும். முழுமையாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நகை கடையில் நம்ம நகை வாங்கும் போது இந்த மாதிரி பர்ஸ் கொடுப்பாங்க. அதில் இந்த மாதிரி வெல்வெட் பர்ஸ்லாம் சில சமயம் நமக்கு கொடுப்பாங்கங்க. சின்ன பர்ஸாக தான் இருக்கும். இதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த பர்ஸில் வந்து ஒரு கைப்படியை அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தோசை தவால தோசைலாம் வார்த்துருப்போம்ல, அதுக்கப்புறம் தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து இந்த பர்ஸை வந்து அதில் வச்சு விட்ருங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு விட்ருங்க. நல்லா அந்த பர்ஸ் வந்து உள்ளே இருக்கிற அரிசி நல்லா ஹீட் ஏறிடும். இப்போ வந்து நமக்கு கை கால்களில் எங்கனையாவது வீக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு பெயின் ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா அரிசிக்கு வந்து அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்துகிற தன்மை இருக்குது. அதே மாதிரி பெயினையும் நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி பர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி ஒத்தடம் கொடுக்கறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி வேஸ்ட் பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாக்ஸோட மூடியில் வந்து ஃபோர்க்கை வந்து தீயில காமிச்சிட்டு நல்லா ஃபுல்லாக சுற்றி ஹோல் போட்டுருங்க. இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்தா தான் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூடயே நான் ஒன்றரை டீஸ்பூன் கம்ஃபர்ட் சேர்த்து விடுறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு நல்லா இந்த மாதிரி சொருகி வச்சுருங்க. இப்போ நமக்கு தேவையான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்குன்னு நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எங்கே எங்கே பயன்படுத்தலாம்னா வார்ட்ரூப்லலாம் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ மழை காலத்தில் குளிர்காலத்துலலாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு வார்ட்ரூப்பில் பீரோவில் நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மறக்காமல் பாத்ரூமில் வச்சு விட்டுருங்க. பாத்ரூமில் ஒரு இடத்துல வச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஷூ ரேக்கில் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே வச்சுக்கலாங்க. அதே மாதிரி ஹாலில் ஒரு இடத்துல மூலையில் வச்சு விட்ருங்க. இந்த கல்லுப்பு வந்து நமக்கு அந்த பேட் ஸ்மெல்லாம் இழுத்துக்குங்க. நம்ம இதில் கிராம்பும் கம்ஃபர்ட்டும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இது வைக்கிறதுனால நமக்கு பாத்ரூமும் வீடும் இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல வாசமாக இருக்கும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற இந்த டைல்ஸ் எல்லாம் நிறைய ஆயில் பீஸுக்கு அப்புறம் இந்த கேஸ் பீஸுக்குலாம் நிறைய அவங்க அதை வச்சு துடைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாம டைல்ஸ் வந்து க்ளீனாக இருக்கிறதுக்கு நம்ம அரிசியில வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பையனை நான் வந்து இதில் செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்கேங்க. நான் அஞ்சு கிலோ அரிசி பை தான் நான் மந்த்லி மந்த்லி வாங்குவேன். அந்த பையை தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி செல்லோ டேப் ஒட்டுறீங்கன்னா டைல்ஸில் கொஞ்சம் கூட கரை இல்லாமல் நல்லா தொடச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பேஸ்ட் பண்ண முடியும். இல்லாட்டி செல்லோ டேப் வந்து அதில் ஒட்டாதுங்க, நல்லாவே ஒட்டாது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசி பையை போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கேலண்டர் பேப்பர்லாம் நம்ம போன வருஷம் கேலண்டர்லாம் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கி போடாமல் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் வந்து நீங்கள் மாட்டி ஹேங் பண்ணிக்கலாம். கேலண்டர் பேப்பர் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர், அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பரை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹூக்கை வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம், ஜன்னலில் இருக்கிற ஹூக்கு. அதில் வந்து இந்த மாதிரி இடுக்கிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஹேங் பண்ணிக்கலாம், ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரிசி பையை வந்து இந்த டைல்ஸை செக்யூர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், டைல்ஸும் எப்பயுமே அழுக்காகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு வந்து பேங்கிள்லாம் ஈஸியாக கலட்ட வராதுங்க, ரொம்ப டைட்டாக இருக்கும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி வேஸ்ட்டான பாலித்தீன் கவர் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை வந்து இந்த பேங்கிள்குள்ளே நல்லா நுழைச்சி விட்டுருங்க. கை ஃபுல்லாகவே அந்த பாலித்தீன் கவருக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு ட்ராப் ஆயில் வந்து அந்த கவரை ஃபுல்லாக சுற்றி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு ட்ராப் அப்ளை பண்ணால் போதுங்க. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த கவரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துருங்க. நீங்கள் எவ்வளோ சின்ன வளையல் போட்டிருந்தாலுமே இந்த மெத்தடில் ஈஸியாக கழட்டிடலாம். கைகளுக்கும் பெயின் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்தலாம். இப்போ நம்ம எங்கேயாவது சிசர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம்னா, பேக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா அந்த சிசர்ஸோட அந்த ஷார்ப்னஸ் வந்து பேக்கை வந்து கிழிச்சிருங்க. அந்த மாதிரி கிழிக்காமல் சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதே மாதிரி பால் பாயிண்ட் பெண்ணோட மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாமல் இதுக்குள்ளே கேப் மாதிரி போட்டு விட்ருங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எங்கனையுமே கிளி கிளிப்படாது, ரொம்ப சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாவக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா ரொம்ப சீக்கிரத்தில் அழுகி போயிடும்.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, வாங்கிட்டு வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிருங்க. இப்போ வந்து இதே மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடுங்க. இந்த உள்ளே இருக்கிற விதை பகுதியை நம்ம இதே மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழகாக நீக்கிடலாங்க. இந்த மாதிரி விதை பகுதியை நீக்கிட்டோம்னாவே இது வந்து சீக்கிரத்துமே அழுகாது. அதே மாதிரி இதோட மேல் புறத்தில் வந்து நம்ம குக்கிங் ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு ஸ்டீல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
இப்போ அயன் பாக்ஸில் அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த சூடெலாம் தணிஞ்சதுக்கப்புறம் வயர் அந்த மாதிரி ப்ராப்பராக சுற்றிட்டு இதே மாதிரி ஹேட்ச் கிளிப் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை போட்டு இந்த வயரை செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா வயருக்கு எந்த டேமேஜுமே ஆகாது. சில பேர் சுற்றிட்டு உள்ளுக்கு நுழைச்சி விட்டுருவாங்க. அந்த வயரோட அந்த ப்ளக் பாயிண்டோட எட்ஜிலலாம் கட் ஆகி வேஸ்ட்டாக போயிருங்க. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஹேட்ச் கிளிப்பை போட்டோம்னா சூப்பராக நிறைய நாள் வரைக்கும் அந்த வயர் எந்த டேமேஜுமே ஆகாமல் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஹெல்த்தி snacks ரெசிபி ஒன்று பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஹெல்த்தி biscut செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு கப்பில் தான் மெஷர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கப்பு, கிளாஸ், அழாக்கு எதில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாங்க. ரெண்டு கப் கோதுமை மாவுங்க, இரநூறு கிராம் இருக்கும். எந்த கப்ல கோதுமை மாவை அளந்தீங்களோ அதே கப்ல அரை கப் வறுக்காத ரவை எடுத்திருக்கீங்க. ரொம்ப சின்ன உப்புமா ரவையா எடுத்துக்கோங்க. ரவை கொஞ்சம் பெருசா இருந்தா மிக்சியில ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. இது கூடயே ஃபிளேவருக்காக ஒரு சிறிய ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்றேங்க.
நெக்ஸ்ட் இது கூடயே கால் கப்புக்கும் குறைவாக குறைவான அளவு நெய் சேர்த்திருக்கீங்க. நெய் வந்து உருக்கி சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா உங்ககிட்ட குக்கிங் ஆயில், அதாவது வாசனை இல்லாத ஆயில் எதுவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், இந்த எண்ணெயை தவிர்த்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய் ஆயில் சேர்க்கறதுனால biscut கொஞ்சம் சாஃப்டா இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இப்படி நீங்க கையில உருண்டை பிடிச்சு பாத்தீங்கன்னா இப்படி உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். அப்படி இருந்தாதான் நீங்க நீங்க ஊத்திருக்கிற ஆயில் கரெக்டா இருக்குன்னு அர்த்தங்க. இதே மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்ல கோதுமையை அளந்தோமோ அதே கப்ல ஒரு கப் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை சரியா இருக்குங்க. இப்ப நம்ம சர்க்கரை அளந்த அதே கப்ல அரை கப் அளவு மிதமான சூட்ல இருக்கிற தண்ணி ஆட் பண்ணிக்கிறீங்க. பாருங்க, இப்ப தண்ணியில வந்து சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப இந்த சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடணுங்க. ரொம்ப தண்ணியா மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போதும், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருந்தா போதும். பாருங்க, நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாவே இருக்கு. ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்ப இதை மூடி போட்டு கவர் பண்ணி வச்சிருங்க. பாருங்க, இப்ப ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. மாவு பார்த்துடலாம். மாவு இந்த அளவுக்கு இருக்குங்க. சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாவை வந்து இப்படி உருட்டிட்டு ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த சப்பாத்தி கட்டையிலையும் ஆயில் தடவிக்கோங்க. தடவிட்டு நல்லா இப்படி சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிக்கோங்க. ஓரங்கள் விரிசல் விழுந்தாலும் பரவாயில்லைங்க. ரொம்ப தின்னா உருட்டிடாதீங்க. ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு உருட்டிக்கோங்க. இப்ப வந்து நான் இந்த மாதிரி ஒரு அழாக்கு எடுத்திருக்கேங்க. எட்ஜஸ் வந்து கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்ப வந்து இந்த மோல்ட் பண்ணி அப்படியே எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. மிச்ச மாவையும் இதே போல நம்ம மோல்டு பண்ணி எடுத்துக்கலாங்க. நைஃபோட இந்த பேக் சைடு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு லைட்டா இப்படி டிசைன் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டா இப்படி அழுத்தி எடுத்துக்கோங்க. நீங்க எப்படி வேணா டிசைன் பண்ணிக்கலாங்க. பாருங்க, பேக் சைடு வந்து எந்த ஹோலும் இல்லாத மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போல எல்லா மாவையும் நாம திரட்டி எடுத்தாச்சுங்க. இப்ப நாம ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்க, இது மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில ஃப்ரை பண்றதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும். ஆயில் வந்து நல்லா ஹீட்டா இருக்கணுங்க. அப்பதான் பிரேக் ஆகாம இருக்கும். அதை மட்டும் பாத்துக்கோங்க.
அப்புறம் ஃப்ளேம்ல ஃப்ளேமை வந்து மீடியம்ல வச்சுக்கோங்க. ரொம்ப லோ வச்சிடாதீங்க, மீடியம்ல வச்சுக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விட்டுறாதீங்க, வெடிச்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது வேகணும். பாருங்க, இப்ப இந்த biscut வந்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமா வந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. பாருங்க, போடும்போது வந்த பபிள்ஸ் வந்து நல்லா ஃபுல்லா அடங்கிரும். இதாங்க இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் சிவந்து வந்துருச்சு பாருங்க. இப்ப நீ உங்களுக்கு எடுக்கிற போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு biscut வந்து கொஞ்சம் வளவளன்னு தான் இருக்கும், கெட்டியா இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா இது ஆறவும் நம்ம நார்மலா biscut எப்படி சாப்பிடுவோமோ அந்த பதத்துக்கு வந்துருங்க. சோ நீங்க பயப்பட தேவையில்ல. பாருங்க, ஃபைனலா நம்மளோட biscut ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளவு பர்ஃபெக்டா வந்திருக்குன்னு, எவ்வளவு கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இந்த இந்த பிஸ்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்க நிறைய செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு மாசம் ஆனாலும் கெடாதுங்க, அப்படியே இருக்கும். அதே மாதிரி நீங்க நைஃப் வச்சு இந்த மாதிரி டிசைன் போடுறச்ச ரொம்ப அழுத்தமா போடுறாதீங்க. ரொம்ப அழுத்தி போட்டீங்கனாலும் இந்த மாதிரி விரிசல் விட ஆரம்பிச்சிரும். சோ அதையும் பாத்துக்கோங்க. இந்த பிஸ்கட்டை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து ஃபிஷ்ஷுக்கு மசாலா அப்ளை பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு மறுநாள் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. இப்போ மறுநாள் நாம் வெளியே எடுத்து வைக்க மறந்துடுவோம். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. இப்போ இட்லி தட்டை வந்து இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பி போட்டு உள்ளே வச்சுருங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து உள்ளே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. வேகாது, ஆனால் நல்லா சாஃப்டாகி வந்துடும். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வைக்க மறந்துட்டோம்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம அரிசி கழுவுவோம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அரிசி கழுவுவோம்ல, நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து கழுவிட்டு அந்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாவது டைம் மூணாவது டைம் நம்ம தண்ணி ஊற்றி கழுவுவோம் பார்த்தீங்களா, அதை தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல செடி வளரும், நல்ல பூக்கள் பூக்கும். அதே மாதிரி செடிகளுக்கு மேலே இருக்கிற இலைகள்லேயும் இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. நெக்ஸ்ட் இப்போ செகண்ட் டைம் அரிசி கழுவுன தண்ணியை ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை பயன்படுத்தி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே வரணுங்க. ரெகுலராக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். நீங்கள் காலையில் அரிசி கழுவிருப்பீங்க, அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு குளிக்கும் போது ஃபேஸ்க்கு இந்த தண்ணியை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த தண்ணியை வந்து ஒரு பாட்டிலில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் வேலைக்கு விட்டோ இல்லை காலேஜ் விட்டோ ஈவினிங் வர்றச்ச இந்த தண்ணியை பயன்படுத்தி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸில் இருக்கிற கருமையெல்லாம் நீங்கிருங்க. நல்ல ஒரு கிளென்சராக நமக்கு பயன்படும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி வேஸ்டான ஒரு லிட்டர் ஜூஸ் பாட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூடி பகுதியிலிருந்து ஒரு கால்வாசி இருக்கிற மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. கத்தி இந்த மாதிரி தீயில காமிச்சிட்டு நம்ம கட் பண்ணோம்னா ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு.
இப்போ இந்த கீழே இருக்கிற பாட்டிலோட நடுப்பகுதியில் வந்து நான் அரை இன்ச்சுக்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதை கட் பண்ணுறதுக்கு சிஸ்ஸர் யூஸ் பண்ணிக்கோங்க. கீழ் போர்ஷனில் ஒரு இன்ச் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா உள்ளே நம்ம வைக்க முடியாது. அதனால் அரை இன்ச்சுக்கு மட்டும் கட் பண்ணிங்க. ரொம்ப அகலமாக கட் பண்ணிங்கனாலும் உள்ளே வைக்கிற பொருள் கீழே விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி அரை இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாக காமிச்சேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இப்போ இதே மாதிரி டேப் இருந்தால் வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி டேப் ஒட்டுறதுனால கையை வந்து இந்த கிழிக்காமல் இருக்குங்க. அதனால தான் ஒட்ட சொல்லியிருக்கேன். எல்லா ப போர்ஷன்லேயும் ஒட்டிக்கோங்க. அந்த பாட்டிலோட மூடி போர்ஷனு எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டி முடிச்சாச்சு. இதில் நம்ம என்ன வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி பேங்கில் வச்சு தாங்க ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். பேங்கில் நம்ம கண்ண இடத்துல போட்டிருப்போம். இதில் நம்ம வச்சுட்டோம்னா நீட்டாக இருக்கும் பாருங்கள். அழகாக வச்சுக்கலாம். கண்ணாடி பேங்கில் தான் நான் வைக்கிறேன். நீங்கள் எந்த பேங்கில் வேணால் வச்சுக்கலாம். ஒரு ஒரு பாட்டிலில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக கண்ணாடி வளையல வச்சுக்கலாம். இன்னொரு பாட்டில் இதே மாதிரி செட் பண்ணி அதில் கல் வளையல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். எது வேணால் நீங்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வச்சாச்சு. இந்த மூடி போர்ஷன்லையும் ஒரு வளையல வச்சு நான் அழகாக வச்சு மூடிட்டேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது மாதிரி வார்ட்ரூப்பில் நம்ம வச்சிட்டோம்னா அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ட்ராவல் போகும்போது கூட அழகாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன செட் ஆஃப் பேங்கிள் தேவையோ அதை மட்டும் நம்ம உள்ளே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. பாருங்க, நான் இப்போ இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஓப்பன் பண்ணி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. இதில் வைக்கிறதுனால கண்ணாடி பேங்கிள் சீக்கிரமாக உடைந்தும் போகாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டுன்னு நம்ம தூக்கி போடுற பாட்டிலை வச்சு பேங்கிள் ஆர்கனைசர் அழகாக ஈஸியாக பண்ணியாச்சு. இதுக்குன்னு நம்ம அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் ஆர்கனைசர் வாங்க தேவையில்லை.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.